ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்துல இருந்து கடலுக்கு மீன் பிடிக்க போனாங்க. முப்பதாம் தேதி காலையில அவங்க பிடிபட்டுட்டாங்கன்னு எனக்கு செய்தி வந்துச்சு. அவங்க இப்ப வந்து ம சிலோன்ல நேவிக்குள்ள பிடிபட்டு ஜாஃப்னா இதுல யாழ்ப்பாணம் இலங்கை யாழ்ப்பாண ஜெயிலில் இருக்கிறாங்களா.
மூணு மனு இருக்கு. அக்கா கொடுத்தது மூணு மனு இருக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து நான் மெடிக்கல் எப்பவுமே அவங்களுக்கு மனநல ட்ரீட்மெண்ட் நான் மதுரையில எடுத்துட்டே இருக்கிறேன்.
சரியா? மூணு இருக்கு.
இப்போ இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா எப்பவுமே அந்த கடலுக்கு போயிட்டு வந்து தூக்க மாத்திரை போட்டா தான் அவங்களால தூங்க முடியும். என் பிள்ளைய இப்பதான் பன்னெண்டாம் கிளாஸ் இந்த அடுத்த மாசம் போர்டு எக்ஸாம் இருக்கு. என் பிள்ளைய பரீட்சை எழுதணும். பிள்ளைய குடும்பமா நாங்க எல்லாருமே அழுதுட்டு இருக்கோம். அவங்க அங்க தூங்காம கொள்ளாம துணி கூட மாத்தாம சாப்பிடாம அப்படியே அங்க கிடக்காப்லையா. எனக்கு அரசு தான் ஏதாவது உதவி செய்யணும், சீக்கிரம் கொண்டு வரணும்.
ஆனால் கடந்த முப்பது பனிரெண்டு இருபத்தி அஞ்சு அது வந்து எங்கள் மச்சான் தான் தங்கச்சி மாப்பிள்ளை புடிவட்டுட்டாப்புல.
தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு
அவர் வந்து மிகுந்த மனநோயாளி. ரெண்டாவது அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இப்போ வர்ற ட்ரீட்மெண்ட் வந்துட்டு மூணாம் தேதி அவர் மருதிக்கு போகணும். அதுக்குள்ள அவங்க பிடிச்சிட்டாங்க.
ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்துல இருந்து கடலுக்கு மீன் பிடிக்க போனாங்க. முப்பதாம் தேதி காலையில அவங்க பிடிபட்டுட்டாங்கன்னு எனக்கு செய்தி வந்துச்சு. அவங்க இப்ப வந்து ம சிலோன்ல நேவிக்குள்ள பிடிபட்டு ஜாஃப்னா இதுல யாழ்ப்பாணம் இலங்கை யாழ்ப்பாண ஜெயிலில் இருக்கிறாங்களா.
மூணு மனு இருக்கு. அக்கா கொடுத்தது மூணு மனு இருக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து நான் மெடிக்கல் எப்பவுமே அவங்களுக்கு மனநல ட்ரீட்மெண்ட் நான் மதுரையில எடுத்துட்டே இருக்கிறேன்.
சரியா? மூணு இருக்கு.
இப்போ இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா எப்பவுமே அந்த கடலுக்கு போயிட்டு வந்து தூக்க மாத்திரை போட்டா தான் அவங்களால தூங்க முடியும். இப்போ அங்கே தூக்கம் இல்லாம அந்த கடலுக்கு போன ஸ்ட்ரெஸ்ஸு கூட கலையாம ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்குறாங்கன்னு சொல்லி எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு. எதுவுமே சாப்பிட மாட்டேங்காப்பையா.
அவர் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை.
அதனால எனக்கு அவர் அவருக்கான சிகிச்சை அவங்க சீக்கிரம் வரணும். இப்போ அவங்க தூக்கம் இல்லாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப மோசமாக போயிடுவாங்க. என் பிள்ளைங்க இப்போ தான் பன்னெண்டாம் கிளாஸ் இந்த அடுத்த மாதம் போர்டு எக்ஸாம் இருக்கு. என் பிள்ளைய பரீட்சை எழுதணும். பிள்ளைய குடும்பமாக நாங்கள் எல்லாருமே அழுதுட்டு இருக்கோம். அவங்க அங்கே தூங்காம கொள்ளாம துணி கூட மாத்தாம சாப்பிடாம அப்படியே அங்கே கிடக்காப்லையா. எனக்கு அரசு தான் ஏதாவது உதவி செய்யணும், சீக்கிரம் கொண்டு வரணும்.
ஃபோன் பேசினாலாமா அங்கேருந்து?
நான் எதுவுமே
உங்கள்கிட்ட ஃபோனில் எதுவும் பேசினா?
எதுவுமே பேசல.
பேசலை இது வரைக்கும். எனக்கு எந்த தகவலும் இல்லை, எந்த கான்டாக்டும் இல்லை. எப்படி கிடக்கான்னு ஒன்றும் தெரியல.
அன்னைக்கு புடி விடும்போது ஒரு போட்டோ அனுப்புனாங்க.
உங்க பேருமா? உங்க பேர் உங்க பேரு
என் பேர் பிரபா.
பிரபா. ஆனா கடந்த முப்பது பனிரெண்டு இருபத்தி அஞ்சு அது வந்து எங்க மச்சான் தான் தங்கச்சி மாப்பிள்ளை புடிவட்டுட்டாப்புல.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஆறு
அவர் வந்து மிகுந்த மனநோயாளி. ரெண்டாவது அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இப்போ வர்ற ட்ரீட்மெண்ட் வந்துட்டு மூணாம் தேதி அவர் மருதிக்கு போகணும். அதுக்குள்ள அவங்க பிடிச்சிட்டாங்க. இப்போ அவருடைய கண்டிஷன் என்னன்னா ரொம்ப அவருக்கு உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத கண்டிஷன் மாதிரி நாங்க கேள்விப்படுறோம். இப்போ அவர் ஒரு ஆள் தான் எங்களுக்கு வந்து பிரெட் வின்னர். இங்க வந்துட்டு அவர் வந்து ஏற்கனவே மன நோய் நோயாளி ட்ரீட்மெண்ட் எதுனாலும் அவர் செய்யலாம், நடக்கலாம், தூக்கம் இல்லாமே இருப்பார். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே இருந்தால் அவர் பைல்ஸ் ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம், உடம்புல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அவர் வந்து இப்போ அவருக்கு வந்து விடுவிக்கணும் இம்மிடியட்டா. அதே நேரத்தில் அவருக்கு ட்ரீட்மெண்ட்டோட விடுவிக்கணும். எங்களுக்கு உயிரோட அவர் சீக்கிரம் வரணும். பதிமூணாம் தேதி அவருக்கு வந்து இது வாய்தான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவரை விடுவிச்சா ரொம்ப நல்லா இருக்கு இந்த மத்திய மாநில அரசு இருக்கு. ரெண்டாவது அவருடைய பசங்களும் இருக்கிறாங்க. அந்த பசங்க வந்துட்டு இப்போ எக்ஸாம் எழுதணும். அவங்க குடும்பத்தோடயே ரொம்ப எல்லாருமே குழப்பத்தில் அந்த பசங்களும் வந்து எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறதோ, அப்பா வருவாங்களோ இல்லையோன்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப டோட்டலாக குடும்பமே ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு எல்லா நேரமும் எடுத்துட்டு இருக்கோம்.
பேருமா?
அவங்க பேர் பிரபு.
ஆ,
முப்பது பன்னெண்டு.
அதான் மூணு பேர் பிடிபட்டது தானே?
ஆ மூணு பேர் பிடிபட்டாங்க.
ஆ.
அவங்க வந்து அங்கே ஜாஃப்னா ஜெயிலில் அவங்கள வச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து மதுரையில தான் அவங்க தூக்கம் ட்ரீட்மெண்ட் எப்பவுமே போயிட்டு இருக்கும். கடலுக்கு போயிட்டு வந்து தூக்க மாத்திரை போட்டு தான் அவங்க எப்பவுமே தூங்குவாப்புல. இப்போ நாலு நாள் அஞ்சு நாள் அப்படியே அங்கே தூங்காம கொள்ளாம அங்கே சிக்காவே இருக்கிற மாதிரி அங்கேருந்து சில தகவல்கள் எனக்கு கிடச்சிருக்கு.
ஒரு ஃப்ரேம் வைக்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிட்டா நீ அப்படி போயிட்டே இருந்தீனா.
தூங்காம அப்படியே இருக்கிறாப்புல, என் ட்ரெஸ்ஸு கூட களையாம. அதனால இப்போ அவங்களுக்கு தூக்கத்துக்கு, அவங்கள சீக்கிரம் விடுவிக்கிறதுக்கு, அவங்களுக்கான சிகிச்சைக்கு எனக்கு அரசு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும்.
அவருடைய நிலைமை ரொம்ப மோசமான நில நிலைமை மோசமான நிலைமையா இருக்கு.
ரொம்ப கிரிட்டிக்கலாக மோசமாக அங்கே இருக்கு.
இப்போ அவருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து போய்கிட்டே இருந்தது. அவர் வந்து இப்போ அடுத்த மூணாம் தேதி அவர் ட்ரீட்மெண்ட் மருதைக்கு போகணும். அதுக்குள்ள அவங்க வந்து இலங்கைக்காரங்க பிடிச்சிட்டாங்க.
கூட்டிட்டு போயிட்டாங்க.
இப்போ அவர் ஒருத்தர் தான் வந்துக்கிட்டு இந்த ஃபேமிலிக்கே வந்துட்டு அவர் ஒருத்தர் தான் வந்து வருமானம்.